இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கடக ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். கடக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம், ஆயில நட்சத்திர அன்பர்கள். மற்றவங்களுக்காக ஓடி ஓடி எல்லா உதவிகளும் செய்து கடைசியில் நம்பிக்கை துரோகம் பெற்றவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். நிறைய பேருக்கு அஷ்டம சனியில மிகப்பெரிய கடன், மிகப்பெரிய துரோகம், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, அதே மாதிரி உடல்நிலை பாதிப்புகள் நிறைய பேருக்கு ஆப்ரேஷன், முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஆப்ரேஷன் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. சுகரு, பிபின்னு சொல்லி ஏதாவது உடம்புல ஏதாவது ஒரு வகையில் கத்தி வைக்காம ஒரு சர்ஜரி பண்ணாமல் யாருக்குமே இல்லை. அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு போராட்டமான காலம் அப்படின்னா கடந்த இரண்டரை ஆண்டுகள் கண்டிப்பாக இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்குது. ஆனால் உண்மையிலேயே அவ்வளவு பிரச்சனை இருந்தும் அதை தாங்கக்கூடிய திறன், அதை சமாளித்து என்னாலே வெளில வர முடியும் அப்படின்னு அந்த மனோதைரியம் கொண்டவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். அந்த மனதைரியம் எப்படி வந்துச்சுன்னா, நீங்க மற்றவர்களுக்கு எந்த ஒரு பிரதிபலனும் பார்க்காம உதவினீங்க பார்த்தீங்களா, அந்த உதவிகள் தான் உங்களுக்கு நல்ல விஷயத்த கொடுத்துருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா நல்ல இடத்துல நல்ல டாக்டரோ இல்லை நல்ல வேற ஏதோ பிரச்சனைகள் வந்தால் கூட யாராவது ஒருத்தர் சொல்லி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கான ஒரு வழியை பார்த்துருப்பாங்க. அவ்வளோ பிரச்சனை இருக்குது சார், இல்லாமலாம் இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி இவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிட்டோம், வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான போராட்டம், வாழ்க்கையில் இது மாதிரி நான் போராடினதே கிடையாது. வேலையில் ரொம்ப அசால்ட்டாக நான் ஒரு வேலைக்கு போயிட்டு வருவேன், எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் ஒரே பிரச்சனை பிரச்சனை, நெருக்கடி நெருக்கடி, டார்ச்சர் தாங்க முடியல, வெளியில சொல்ல முடியல, அதான் பெரிய பிரச்சனையே. வெளில சொல்ல மாட்டீங்க, அதான் பெரிய ப்ராப்ளம். வெளில கொஞ்சம் நாலு பேர் டிஸ்கஸ் பண்ணுங்க, பிரச்சனைகள் இருக்குது, இதை எப்படி சமாளிக்கணும்னு பேசுனீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவீங்க. அது இல்லாதனால தான் நிறைய பேருக்கு ஹார்ட் ப்ராப்ளம், நிறைய பேருக்கு உடல் சுகர்ல எல்லாம் ஏறினது காரணமே. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். காரணம் என்ன, கேந்திரஸ்தானத்துல செவ்வாய் இருக்காரு. மாச பிற்பகுதியில அவர் திரிகோணஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு போயிட்டார். ரெண்டுமே பெரிய சப்போர்ட். கேந்திர திரிகோணத்துல ஒரு கிரகம் தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் கடகராசி என்பவர்களுக்கு கேந்திராதிபதியும் திரிகோணாதிபதியும் செவ்வாய், அவர் யோகாதிபதியும் கூட. அவர் நல்ல இடத்துல இருக்கும்போது நீங்க நினைச்ச விஷயங்கள் கை கூடக்கூடிய நேரம். அப்ப வேலை இல்லையா, வேலை கிடைக்கும். வேலையில ஏதாவது பிரச்சனையா, அந்த பிரச்சனைகள் தீரும். வேலை மாற்றம் வேணுமா, அந்த மாற்றம் கிடைக்கும். நிறைய பேர் வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினச்சி ட்ரை பண்ணி சில இடத்துல பணத்தெல்லாம் கட்டி ஏமாந்துருப்பீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து இப்போ வெளிநாடுக்கு வாய்ப்பு வேற ஏதாவது ஒரு வகையில் வருவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு, சூழ்நிலை உண்டு, அதை செய்து கொள்ளலாம். மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, அதை செஞ்சுக்கலாம்.
அதே மாதிரி படித்து முடித்த மாணவர்களுக்கு சில பேருக்கு வேலை இல்லை, அங்கேயுமே அங்கேயே ஏதோ ஒரு டெம்பரரியாக வேலை செஞ்சு அப்படியே காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பர்மனெண்ட்டாக வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நான் வெளிநாட்டிலே இருக்கேன் சார், ஆனாலும் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் பிரச்சனை தான், ஒரு நிம்மதி இல்லை, எனக்கும் வேலை போய் என் மனைவிக்கும் வேலை போயிடுச்சு, அதை வேற வீடு வேற வாங்கிட்டோங்க, லோனை கட்ட முடியல, பயங்கரமான பிரச்சனை, மாட்டிக்கிட்டோம், என்ன பண்ணுறது தெரியல, கோவிடில் கூட கஷ்டப்படல நாங்கள், இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்னு சொல்லக்கூடியவர்கள் நிறைய கடகராசி என்பர்கள் இருக்கீங்க. அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். உங்களுக்கு வேலை கிடைக்கும், உங்கள் மனைவிக்கு வேலை கிடைக்கும். இல்லை சார் நான் மட்டும்தான் வேலை பார்க்குறேன் அப்படின்னா திடீர்னு எங்கேயா சண்டை கிண்டை போட்டு வேலையை விட்டுன்னு இருப்பீங்க. ஏதோ ஒரு ஈகோ ப்ராப்ளம், ஏதாவது ஒரு மேனேஜர்ஸ் ப்ரெஷர்னால வேலையை விட்டுருப்பீங்க. சில பேருக்கு வேலை போயிருக்கு, வேலையிலேருந்து திடீர்னு டிஸ்மிஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே அங்கேயே வேலை வாய்ப்பு கிடைக்கும், எந்த பிரச்சனையும் வராது. அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தைக்கான முயற்சிகளை செய்யலாம். இரண்டாம் குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான தருணம், அதையும் செய்து கொள்வது சிறப்பு. திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா மனைவி மூலமா கணவர் மூலயமா ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். கடந்த அந்த அஷ்டம சனியில ஒரு நம்பிக்கை துரோகமோ இல்லை ஏதோ ஒரு ஏதோ ஒரு பழக்கத்துக்கு ஆளாகி அவங்க ஒரு மனநிலை மாற்றம் ஏற்பட்டு உங்களை கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பீங்க. அந்த பிரச்சனையெல்லாம் இப்போ சரியாகுது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணினா சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை சார் சேர்ந்து வாழ்றதுலாம் வாய்ப்பு இல்லை, டைவர்ஸ்லாம் போயாச்சு, அது கிடைச்சா போதும்னு இருக்கேன் அப்படின்னா அதற்கான தீர்வுகளும் வரக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கொடுக்கும். இரண்டாம் திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு இரண்டாம் திருமணம் செய்வதற்கான வாய்ப்புகள். அதே போல் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சார்ந்த துறைகளில் உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதம். வெளிநாடு எக்ஸ்போர்ட் பண்ணலாம். வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதம். வெளிநாட்டிலேருந்து நீங்கள் மற்ற கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் இம்போர்ட்லாம் பண்ணலாம், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வீடு வண்டி வாகனத்தில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் குறையும். ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு பணம் வந்து சரி நம்ம கொஞ்சம் ஹவுசிங் லோனை கட்டிடுவோம், அதிகமாக கொஞ்சம் அதிகமாக கட்டினா தான் கம்மியாகும்னு சொல்கிறாங்களே வட்டி அப்படின்னு கட்டுறதுக்கு யோசனை பண்ணுவீங்க. அது மாதிரி கார் லோன் முடிக்கிறதுக்கான நேரம், இல்லை ஒரு இதாக நகை திருப்பதற்கான வாய்ப்புகள் வரும். அதெல்லாமே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டம் நாட்கள் இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதி. அந்த நாட்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க, தேவையில்லாத விஷயங்கள் ஈடுபட வேண்டாம். இந்த மாதம் நல்ல நாட்கள் அப்படின்னு சொல்லும்போது ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி அக்டோபர் ஒன்பது பத்து மற்றும் இருபது இருபத்தி ஒன்றாம் தேதியில் உங்களுக்கு எல்லாம் நல்ல விஷயங்கள் நடக்கும். எல்லா முயற்சிகளும் செய்யலாம். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னா மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். நிறைய கடகராசி என்பது ஏற்கனவே முருகனை வழிபாடு பண்ணிக்கிட்டு தான் இருப்பீங்க. இன்னும் கொஞ்சம் அதை தீவிரப்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் பிரச்சனைகள் ஆரோக்கியம் நல்லா சீராகும். திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நல்லா ஒரு மாற்றத்தை கொடுக்கும். பணம் பிரச்சனை முதல்ல குறையும். அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. நம்ம.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.